காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் இடத்திற்குரிய ராசி இந்த மேஷ ராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான். என்னதான் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட உச்சகட்ட வெற்றி 100% கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே நம்ம கிட்ட போன் பண்ண மேஷ ராசிக்காரர்கள் சொன்னது, நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமே இல்லைங்க, என்னவோ முட்டி மோதி பாக்குறேன், எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது. என் கூட படிச்சவங்க, என்னை விட கம்மியா மார்க் எடுத்தவங்க நல்ல வேலையில இருக்கிறாங்க, என் கூடயே வேலை செஞ்சவங்க அந்த அளவுக்கு திறமை கம்மியா இருக்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு அடுத்த பொசிஷன் போயிடுறாங்க, ப்ரமோஷன் வாங்கிடுறாங்க, என்னை விட அதிகமாவே இன்கிரிமெண்ட் வாங்கிடுறாங்க. எனக்கு மட்டும் ஏனே தெரியல, எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, நான் நல்லா தான் வேலை செய்யறேன், ஆனா ஏதாவது ஒண்ணு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. பொதுவாக ஏழரை சனி பகவான் அப்படின்னாலே முதல் 2.5 வருடத்துல தலையில இருப்பாரு. மனக்குழப்பங்கள், ஞாபக மறதி, எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எந்த வேலையை முதல்ல செய்யணும்னு இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு தான் வேலை செய்வோம். சில நேரத்துல முக்கியமான வேலையை கோட்டை விட்டுருவோம். கிரகங்கள் அப்படிதான் இருந்துச்சு, அதனாலேயே நம்மளுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இல்லாம போயிருச்சு. நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு, கடினமாக உழைப்புக்கு பிரதிபலன் கிடைக்கல. ஆனா இப்போ முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து 4வது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு போக போற குரு பகவானாலேயே உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லாங்க. அதிசார பயிற்சியில இருந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வரும் அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் அவர் இருக்கும் 12 ராசிக்காரர்கள்ல 5 ராசிக்காரர்களுக்கு அமோகமான செல்வ செழிப்பையும், குடும்பத்தில் குதூகலத்தையும், சுப நிகழ்ச்சிகளையும், வேலையிலும் தொழிலிலும் ஒரு மிக சிறந்ததொரு முன்னேற்றத்தையும், உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகளை விலக்கி உடம்பு, மனசு, புத்தி இது மூன்றும் ஒரு சிறப்பான நிலையில இருக்க வைக்கும் பெயர்ச்சியாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த வருஷத்துல நடக்கிற இந்த பெயர்ச்சி ரொம்ப சிறப்புங்க. எனக்கா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியில உச்சம் அடைந்து மகர ராசியில நீசம் அடைகிறாரு. அதனாலேயே குரு பகவான் நிறைந்த மனசோட அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருவாருங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் அப்படின்னாலே பொன்னவன், முழு சுபர், நல்லது மட்டுமே செய்யும் கிரகம். இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே எந்த ராசிக்குமே கிடையாது. இவருடைய பார்வை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வரம் கேட்டா போதுங்க. அப்பேற்பட்ட பார்வை உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் இருக்கா, இந்த காலகட்டத்துல இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். முக்கியமா சொல்ல போனாக்கா இது அதிசாரம் அப்படின்னாலே அட்வான்ஸ் டிரான்சிட். 2026 மே மாத காலகட்டத்துல குரு பயிற்சி நடக்கும். அதனுடைய ஒரு ட்ரெய்லர் தான், ஒரு முன்னோட்டம் தான் இந்த அதிசாரம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த அதிசார பயிற்சியில மேஷ ராசிக்கு இந்த குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 4வது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு போறாரு. அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாக்குறாரு. இப்படி ஒரு மனிதனுக்கு தேவையான அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் பாக்குறாரு. இதை பத்தின டீடைல்ஸ் நான் பின்னாடி சொல்றேன். அதனுடைய அடிப்படையில இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க. மேலோட்டமா சொல்றாங்க, உங்களை பயமுறுத்தலாம், பயப்படாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, உங்களை நீங்க நம்புங்க. இந்த பயிற்சி உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இதை விட இது சும்மா ட்ரெய்லர் தாங்க. மெயின் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னாக்கா 2026 மிடில் வருது. அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பத்தின வீடியோஸ் நான் நிறைய போடுவேன், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவாக எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு தான் பலன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில அவருடைய முக்கிய பார்வைகள்ல முதல் பார்வை சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம். அதை பத்தி நம்ம டீடைலா பார்ப்போம். ஒரு மனிதன் சுகமா இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன வேணுங்க? நல்ல வேலை, நல்ல வருமானம், அதன் மூலமா திருமணம், குழந்தைகள், ஒரு நல்ல வீடு, நல்ல பங்களா, தங்க நகைகள், 2 வீலர் 4 வீலர் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு மனிதன் சுகமா வாழலாம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட நிம்மதி முக்கியம். அப்பேற்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. என்ன ஒண்ணு, உங்களுடைய தாயார் உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த பார்வையான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்ற கூற்றிற்கேற்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்குங்க. செய் தொழில் சிறக்கும். தொழில இது வரைக்கும் லாபமே நீங்க பார்க்கல அப்படின்னாக்கா அது அபரிவிதமான லாபமா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி கொடுக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஏன்டா வேலைக்கு போறேன்னு இருக்கு. சனி ஞாயிறுலாம் ஜாலியா இருப்பாங்க. மண்டே ஆச்சு அப்படின்னாக்கா ஆபீஸ் போனாக்கா இவன் என்ன சொல்லுவானோ, அவன் என்ன சொல்லுவானோ, எந்த எரரை, எந்த பிரச்சனை, எந்த குவாலிட்டி இஷ்யூ கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடயே ஆபீஸ் போற மாதிரி நிறைய பேருக்கு, முக்கியமா இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மாறுங்க. இது இயர் எண்ட், வருட கடைசியில உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், நீங்க அந்த லைன்ல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அது தப்பாம உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் நல்லா வேலை செய்வீங்க. இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமா இருந்திருக்கலாம், தூக்கம் நிறைய வந்திருக்கலாம், ஒரு வேலையை ஆரம்பிச்சு அதை முடிக்க முடியாம திணறி இருக்கலாம். ஒரு சிலர், நான் எல்லாரையும் சொல்ல, சில நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மனக்குழப்பம் இருந்திருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சரியாகும். நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அவங்க மேல இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில டவுட் இருந்திருக்கலாம். ஒரு நம்மளை ஏமாத்துறானோ, பணம் கையாடுறானோ.
அக்கௌண்ட்ஸ் ஏதோ தப்பா கொடுக்குறானோ அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சிருக்கலாம். அந்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க பக்காவா பிளான் பண்ணி எப்படி நம்ம கணக்கு வழக்குகளை பார்க்கணும், வாரத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம், சைன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்றதன் மூலமாவே உங்களுக்குள்ள ஒரு நட்பு அதிகரிக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பா இருக்கும், எந்த சந்தேகம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. முக்கியமா இந்த இடம் நண்பர்கள் ஸ்தானத்தையும் குறிக்கும் அப்படின்றதால உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்தது ஒரு நண்பன் இந்த காலகட்டத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருக்கலாம், நீங்க படிக்கும் போது இருந்த ஒரு நண்பன் ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப பேசுறதா இருக்கலாம், இல்ல நீங்க தொலைச்சிட்ட கான்டாக்ட் திரும்ப உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்கலாம். அவங்க மூலியமா உங்களுடைய தொழில், வேலை, பொருளாதாரம், வாழ்க்கை முன்னேறலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் அவருடைய பார்வையின் மூலமாக பளிச்சிட செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அவருடைய பார்வை பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்து மேல விழுதுங்க. சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்ற மாதிரி திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்களா, போட்டுங்க ஒரு டிக்கு, ஓகே ஆக சான்ஸ் இருக்கு. அஃபேர்ல இருக்கீங்க, அது திருமணம் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனா வீட்டுல பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த இடத்துல போட்டுங்க ஒரு டிக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க பக்காவா எதமா பதமா பேசுனீங்க அப்படின்னாக்கா வீட்டுல பெர்மிஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், வீட்டுல பெர்மிஷன் இல்லாம திருமணம் பண்ணாதீங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும். இல்ல உங்களுக்கு ஏழரை நான் பயமுறுத்தல, ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். இந்த டைம்ல யார்கிட்டயுமே சாபம் வாங்கிக்காதீங்க. அது உங்களுடைய கர்மால கனெக்ட் ஆகும், கலெக்ட் ஆகும், அது வரும்போது ரிலீஸ் ஆகும். பொதுவா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய வீடியோவை பாக்குறவங்க, என்னுடைய கிளைண்ட் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில விஷயங்களை நான் முன்னாடி சொல்வேன். எதை பத்தியுமே யோசிக்காதீங்க, நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. என்ன இருந்தாலும் சரி, அதுல இருந்து எப்படி விடுபடுறதுன்றத நான் உங்களுக்கு சொல்றேன், அதனுடைய சூட்சமத்தை. அதனால யாருடைய மனசும் கோணாம பெர்மிஷனோட திருமணத்தை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு, திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நிறைய பேர் திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் குழந்தை இல்லை அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஒரு அச்சாரத்தை, ஆரம்ப புள்ளிய, பிள்ளையார் சுழிய நீங்க போட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அப்பா அம்மா ஆகிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் இந்த செகண்ட் இறைவனிடம் நான் வேண்டிக்கிறேன், உங்களுடைய எதிர்காலம் சூப்பரா அட்டகாசமா தூளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரம் குரு பகவானுடைய பார்வை தந்தை ஸ்தானத்து மேலேயும் விழுறதால தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல நீங்க ஏதோ ஒரு முயற்சி செய்யல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்வீங்க, அது உங்களுக்கு பலன் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வை மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்து மேல விழுதுங்க. இந்த காலகட்டத்துல மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு, மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றத்தை தருவதற்காக ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி யாருமே இல்ல, நீங்க தான் மூத்த பிள்ளை அப்படின்னாக்கா அண்ணன் அக்கா அவர்களுக்கு இணையான ஒரு உறவு வேலை செய்யற இடத்துலயே இருக்கலாம், தொழில் செய்யற இடத்துலயே இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரத்திலேயே இருக்கலாம், அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதில் பாதாளத்துல இருக்கிறவங்களுக்கு கைப்பிடிச்சு மேல தூக்கி விட்டா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு சௌகரியமா இருக்கும், எப்படி அவங்க வெற்றியை இலகுவா பறிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு துணை, அப்பேற்பட்ட ஒரு சகோதரத்துவம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவி செய்யுங்க.
முக்கியமா இந்த இடம் லாபஸ்தானம் அப்படின்றதால இது வரைக்கும் பெரிய அளவுல லாபமே இல்லைங்க. ஏதோ தொழில் பாட்டு ஓடிட்டு இருக்கு, நான் பாட்டு கடைக்கு போறேன் வரேன் உட்கார்றேன், சில நேரம் நான் கடனை வாங்கி தான் புதுசா சரக்கை இறக்குறதா இருக்கு என்னுடைய கடைக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல லாபம் கட்டாயமா நிறையவே இருக்குங்க. அந்த லாபத்தை எப்படி ஈட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்ப வரப்போற இந்த பண்டிகை இல்லையே, தீபாவளியா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், கார்த்திகை தீபமா இருக்கட்டும், உங்களுடைய தொழில் சிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டுக்காக இதுக்கு முன்னாடி நிறைய ட்ரை பண்ணிருக்கீங்க, அது எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன ஒண்ணு, சில நாள், சில காலம், சில மாதங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். சில காலங்கள் நீங்க வெளிநாட்டுல தங்கி அங்க சம்பாதிச்சு அந்த பணத்தை உங்களுடைய நேட்டிவ்க்கு கொண்டு வந்து அதன் மூலமா தொழிலை ஆரம்பிச்சு பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு பகவானுடைய அந்த அதிசார பார்வை அமர்க்கலமா இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பொருளாதார மேன்மை, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்க நல்லா பேசுறது, அதன் மூலமாவே நிறைய பேர் அட்ராக்ட் பண்றது, எல்லாத்துலயுமே ஜெயிக்கிறது, சாதிக்கிறது, உங்களுடைய முகம் பளபளப்பா இருக்கிறது, உடல் சுறுசுறுப்பா இருக்கிறது, ஒரு தேஜஸா இருக்கிறது, தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சியில நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை, செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை. இது நீங்க சம்பாதிக்கும் காலம், இதுல சோர்ந்து இருந்துராதீங்க. தேவையில்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. நான் ஏன் இந்த இடத்துல அடிக்ஷனை பத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா, பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சின்ன வயசுல படிக்கிற காலத்துல இருந்தே சொல்லுவாங்க, படிக்கிறதை விட இந்த டிசிப்ளின், இந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் நம்மளுடைய பாட்டன் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல ஃபாலோ பண்ணல, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்லீகலா ஏதாவது பணம் சம்பாதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லீகலா ஏதாவது ஒரு அஃபேர் வச்சிருக்கீங்க, இல்லீகலா பிசினஸ் பண்றீங்க, அன்வான்ட் அடிக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் கொடுக்க நினைக்கிறத சுக்கிர பகவான் தடுக்கவும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க, குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் தடுப்பாருங்க. ஏன்னா சுக்கிரன் யார் அப்படின்னாக்கா அசுரர்களின் குரு, இந்த குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது, பகை கிரகம் தான். நீங்க அடிக்ஷன்லாம் இல்லாம நல்லபடியா இருக்கீங்க, நல்ல ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்றீங்க, யாருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ, யாரை என்ன ரிலேஷன்ஷிப்ல நினைக்கணுமோ அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்கள துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எனக்கா நீங்க நல்லவங்களா இருக்கலாங்க, ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாது. சொல்லலாம், ஏங்க மன்னிக்க தெரிஞ்சவன் தாங்க மனுஷன் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கிறது வேற, திரும்பவும் கூட்டு பக்கத்துல வச்சு மாட்டிக்கிறது வேற. யோசிச்சு பண்ணிக்கோங்க. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க. உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான சைட்ல தான் இருக்காங்க. வேற என்னங்க வேணும்? ஒரு புதிய உறவால, ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம். அது எல்லாமே மாறப்போது, உங்களுக்கான விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வரும் பொழுது வனவாசம் முடிந்து வீட்டுக்கு திரும்பினா எப்படி இருக்கும், ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு பொக்கிஷத்தை பெறும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பேற்பட்ட சந்தோஷமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. குரு பகவான் வரும்பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல 4 விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு 90% குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.